Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 21/8/2025, சில பஞ்சாங்கம் 20 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா 21 விடியற் காலையில 1 மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அப்படின்றத விட 21 அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப 21/8/2025ல இருந்து 14 செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு கடகத்துல வந்திருக்க சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் பாவம் கடகம். அப்ப சுக்கிர பகவான் வந்து பாருங்க பாக்கிய சுக்கிரனா அதிர்ஷ்ட சுக்கிரனா வந்திருக்காரு. அப்ப அதிர்ஷ்ட சுக்கிரனா வந்திருக்கவர் என்னென்ன செய்ய போறாரு? ஏதோ ஒரு விதத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றது கொடுக்க போறாரு. அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது 10 பைசா அதிர்ஷ்டமானா இருக்கலாம், 10,000 ரூபாய் அதிர்ஷ்டமானா இருக்கலாம். அது அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழில், அவங்களோட வாழ்வியல் முறையை பொறுத்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத சாலிடா கொடுப்பாரு. இந்த வேலைப்பா நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, நடக்குமா நடக்குமா நடக்குமான்னு பாத்துட்டு இருக்கேன், நடந்தா மாதிரியே இல்லப்பா, ஒன்னும் இல்லை. இப்போ ஒரு வீடு வந்து நான் வந்து வாங்கணும், அதுக்கு லோன் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நடந்து நடந்து செருப்பே தேஞ்சு போச்சு, பெருசா அவங்க கேட்கிற பேப்பர்ஸ் எல்லாமே கொடுத்தா ஆனா லோன் சாங்ஷன் ஆகல அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டத்துல லோன் அப்படின்றது சாங்ஷன் ஆகும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். இந்த மாதிரி நீங்க லைஃப்ல எதுக்காக இப்ப நீங்க ஓடிட்டே இருக்கீங்க, அது கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, அது 10 நினைக்கிறீங்களா, அதுல 1 வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிர பகவான் இந்த அதிர்ஷ்ட சுக்கிரனா வந்து உட்காரும் போது. அதுக்கு மட்டும் இல்லாம சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஹயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப நீங்க விருச்சிக ராசி அன்பர்கள் கலத்திரஸ்தானம் 7ஆம் பாவம் அப்படின்றது உங்களுக்கும் உங்களோட ஸ்பௌஸ், உங்களோட பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னரும் சரி லைஃப் பார்ட்னரும் சரி, அவங்களுக்கான உறவு முறையை குறிக்குது. இப்ப நிறைய வந்து விருச்சிக ராசி அன்பர்கள் யோசிச்சிருப்பீங்க, எனக்கு வந்துங்க எங்க ஹஸ்பண்ட் என்னை இப்படி பாத்துக்குனா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன், எங்க ஹஸ்பண்ட் என் மேல பாசமா இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா என்ன பண்ணுவாரு சுக்கிரன் அப்படின்னா உங்களுக்கும் உங்க கணவருக்குமான அந்யோன்யம் அப்படின்றத அதிகப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாரு. ஓகேங்களா? அதே மாதிரி விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப எனக்கு நல்லா வந்து போய் ஒரு 10 கோட் சூட் எடுக்கணும்னு ஆசை, ஒரு ஃபாரின் டூர் போகணும்னு ஆசை, கோவா டூர் போகணும்னு ஆசை, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு ஆசை, இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை பூர்த்தி பண்ணுவாரு. ஏன்னா 12ஆம் பாவத்துக்கு அதிபன் நல்ல பாவத்துல வந்து உட்காரும் போது அவன் எந்த பாவத்துக்கு அதிபனோ அதுக்கான சில வேலைகளும் செய்வான் அப்படின்றது விதி, அதனால செய்வான். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல வந்து பாருங்க, சூரியன் இருக்கார், புதன் இருக்கார். இந்த சுக்கிர பயிற்சி பகுதி காலகட்டத்துல, சாரி சூரியன் இருக்கார், கேது இருக்காரு. இந்த சுக்கிர பயிற்சி கொஞ்சம் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஓடின பின்னாடி புதனும் வந்து சேருவாரு. அதாவது ஆவணி மாதம் 14ஆம் தேதி புதனும் வந்து சேருவார். அப்ப இந்த தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், கேது, புதன் இணைவு அப்படின்றது என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால, என்னோட திறமையினால, என்னோட ஒரு கிரியேட்டிவிட்டினால நான் ஃபாரின்ல வந்து தொழில் செய்யறேன்ப்பா. ஃபாரின்ல தொழில் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு. ஆன்லைன்ல ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றேன். இப்படி ஏதோ ஒண்ணுங்க. ஆக மொத்தம் வெளிநாட்டு தொடர்பு அப்படின்றது அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. லாபஸ்தானத்துல செவ்வாய், பொதுவா 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னும் போது நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த பூமி சார்ந்த யோகம், ஒரு கோழி பண்ணை வைக்கிறது, கோழி பண்ணையில இன்வெஸ்ட் பண்றது, ஒரு விவசாயத்துல இன்வெஸ்ட் பண்றது, அது மூலியமா லாபம் எடுக்கிறது, அதே மாதிரி நிறைய சொத்து பத்து வீடு வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, இப்படி ஒரு பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 4ஆம் பாவம் சுகஸ்தானத்துல ராகு. பொதுவா சுக தாயார் ஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின் போது எனக்கும் எங்க அம்மாக்கும் பெருசா ஒத்து வராதே, எங்களுக்கும் எங்க அம்மாக்கும் பெருசா வந்து மனஸ்தாபங்கள் அப்படின்றது ஏற்படுமே, அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வருமே, அப்படிலாம் யோசிச்சு பயப்படணும்ன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ஒரு வருஷம் குரு பயிற்சி இருக்க வரைக்கும் குருனோட பார்வை ராகு மேல இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப நம்மளுக்கு சுகம், கம்ஃபர்ட் அப்படின்றத ராகு அதிகப்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் கிடைக்கும், பெருசா நெகட்டிவ் அப்படின்றது வராது. ஸோ கவலைப்பட வேண்டாம். அதுக்கு மேல 5ஆம் பாவத்துல சனி, சனி பஞ்சம சனியா இருந்து விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட பஞ்சங்களை எல்லாம் போக்க போறாரு. நீங்களே சொன்னீங்க, ஆமாங்க உண்மை. இப்ப சனி வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி உங்களோட பஞ்சங்களை எல்லாம் சாலிடா போக்கதான் போறாரு, கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போதும் ஒரு லார்ட் ஆஃப் 3 and 4, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப எனக்கு வந்து பாருங்க, என் தம்பி தங்கச்சி குறிச்சு நிறைய ஆசை இருக்கு. அவங்க என் கூட நல்ல பாசமா பேசினா போதும்னு ஆசைப்படுறேன். எங்க அம்மா எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி பாருங்க, எனக்கு நல்ல கம்ஃபர்ட் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல 1 2 சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? 8ஆம் பாவம் குரு, அஷ்டமத்து குரு. இது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து குரு அப்படின்னும் போது குரு பகவான் என்ன பண்ணுவாரு, நம்மள ஏதாவது ஒரு விதத்துல ட்ராப் பண்ண பார்ப்பார். ஒண்ணு உடல் சார்ந்த உபாதைகள், செய்யற தொழிலை கொஞ்சம் கொஞ்சம் நஷ்டம், சேரக்கூடாத ஒரு சேர்க்கையினால ஒரு அசிங்கம், அவமானம், நம்ம செய்யாத தப்புக்கு ஒரு தண்டனை, இந்த மாதிரி எல்லாம் சிலருக்கு நிறைய பேருக்கு வரும். ஒரு 10% தான், 100% நினைச்சுக்க வேண்டாம். ஆனா அஷ்டமத்து குருவா இருந்தாலும் பாக்கிய சுக்கிரன் இருக்காரு. குரு ட்ராப் பண்ண பாப்பாரு. இவர் இந்த நம்ம எலி வந்து கூண்டுக்குள்ள மாட்டி விடுற மாதிரி குரு மாட்டி விட பாப்பாரு, கூண்டை திறந்து விட்டுருவாரு சுக்கிர பகவான். அப்ப எலி வெளியே ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிதான் நம்மளோட லைஃபும் இருக்கும். சிம்பிளா சொல்றதுக்காக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். உன்னை யாரும் எலியை வச்சு எங்களை கம்பேர் பண்றீங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் தானே நம்ம சொல்ல முடியும். சோ குரு ட்ராப் பண்ணுவாரு, சுக்கிரன் வந்து அந்த ட்ராப்பை ரிலீவ் பண்ணுவார். ஆக அதிர்ஷ்ட சுக்கிரன் உங்களுக்கு என்ன பண்ண போறாரு, ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றத சாலிடா விருச்சிகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்துல சுக்கிரன் கொடுக்க போறார். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.